வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களின் துணைத் தேர்விற்கான ஹால் டிக்கெட் நாளை வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற தேர்வாகியிருக்கும் எழுத்தாளர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் புதிதாக அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு துணை சுகாதார நிலையங்களை உருவாக்க தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் வருகின்ற ஜூலை ஒன்பதாம் தேதி பந்த் போராட்டம் நடத்துவது என்று அனைத்து தொழிற்சங்க கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இனி படிப்படியாக வெப்பநிலை உயரக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கார்களுக்கு சுங்கச்சாவடி பாஸ் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் அறிமுகம் செய்யப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டிற்கு மூவாயிரம் ரூபாய் செலுத்தி பாஸ் வாங்கினால் இருநூறு முறை சுங்கச்சாவடிகளை கடந்து செல்லலாம். மேலும் கார், ஜீப், வேன் போன்ற தனிநபர் பயன்பாடு வாகனங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூவாயிரம் ரூபாய் பாஸ் மூலம் நாடு முழுவதும் உள்ள சுங்கச்சாவடிகளை கட்டணமின்றி கடக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது இடங்கள், சாலைகள், உள்ளாட்சி இடங்களில் கொடிக்கம்பம் வைக்க ஆயிரம் கட்டணம் வசூலிக்க ஹைகோர்ட் பரிந்துரை செய்துள்ளது. திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலின் குடமுழுக்கு விழாவில் தமிழில் வேத மந்திரங்கள் ஓதப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காவிரியில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை மூன்று லட்சத்தை தாண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு அளித்த மனுக்களுக்கு முப்பது நாள்களில் பதில் தராவிட்டால் இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்று அரசாணையை சுட்டிக்காட்டி சென்னை உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சைபர் கிரைம் குற்ற வழக்குகளில் கடந்த ஐந்து மாதத்தில் பத்து கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. குவாட் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை இந்தியாவிற்கு வருகை தருமாறு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். சென்னையில் தானியங்கி இயந்திரம் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட பதினெட்டு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் சென்னையில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட நாற்பத்தி ஆறு சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடிகர் ஆர்யா அவர்களுக்கு சொந்தமான உணவகங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு உலகளாவிய சுற்றுச்சூழல் விருது மற்றும் நிலைத்தன்மைக்கான விருது ஆகிய இரண்டு விருதுகள் வழங்கப்பட்டன. டெல்டா பாசனத்திற்காக திறக்கப்பட்ட கல்லணை தண்ணீரானது திருவையாறு வந்தது. பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உள்ளிட்ட துணை மருத்துவ படிப்பிற்கான ஆன்லைன் விண்ணப்பம் தொடங்கியது. பாகிஸ்தான் பிரச்சினையில் இந்தியா ஒருபோதும் மத்தியஸ்தை விரும்பாது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவரிடம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
சென்னை விமான நிலையம் அருகே லேசர் மற்றும் பலூன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர பொறியியல் படிப்பு சேர்க்கைக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கியது. யூபிஎஸ்சி முதன்மை தேர்விற்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் இலவச பயிற்சி வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு ஆளுநர் மாளிகையின் சார்பாக ஆளுநர் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விண்ணப்பங்கள் மற்றும் பரிந்துரைகள் வரவேற்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கனடா பிரதமர் மார்க் கார்னியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். தமிழ்நாடு அரசு மாநிலத்தில் பணியாற்றும் அரசு ஊழியர்கள் பாஸ்போர்ட் பெறுவதற்கான நடைமுறையை எளிமைப்படுத்தும் வகையில் முக்கிய அரசாணை ஜிஓ வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் இருபத்தி ஆறு கோவில்களில் நாற்பத்தி ஒன்பது திட்டங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வேளாண் பல்கலைக்கழகத்தின் தரவரிசை பட்டியல் வருகின்ற ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை மாநகர் வண்டியூர் சுங்கச்சாவடி அருகே இந்து முன்னணி சார்பில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி முருகர் பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. முருகர் பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள வருவோர் உரிய வாகன அனுமதி சீட்டு பெற்று வருமாறு காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கௌரவ விரிவுரையாளர்கள் பணிகளை தொடர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சிந்து நதிகளின் நீரை ராஜஸ்தானுக்கு திருப்ப நூற்றி பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு கால்வாய் கட்ட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கல்வியாண்டின் இடையே ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை மட்டுமே மறு நியமனம் வழங்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. சென்னையில் நாளை இருபத்தி ஐந்து புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் விரைவில் பேட்டரி பேருந்து சேவையை தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதலாவது தேசிய மாஸ்டர் ஹாக்கி போட்டி சென்னையில் இன்று தொடங்குகிறது. கீழடியில் அகழாய்வுக்கு தலைமை தாங்கிய தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் நொய்டாவிற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஜி செவன் நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கனடா சென்றடைந்தார். தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் வேளாண் ஏற்றுமதி நிறுவனத்துடன் சென்னை ஐஐடி ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் பால் கையாளும் திறனை நாளொன்றிற்கு ஐம்பது லட்சம் லிட்டரிலிருந்து எழுபது லட்சம் லிட்டராக உயர்த்துவதற்கான உள்கட்டமைப்பு வசதிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
கட்டுமான தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்பட்ட நிவாரணத் தொகை ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சமாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. வடகலை தென்கலை பிரச்சினையில் இருதரப்பு குருக்களும் மோதலை நிறுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழையால் நீர்வரத்து அதிகரித்து பெரியார் அணை நீர்மட்டம் மீண்டும் நூற்றி முப்பது அடியை தாண்டியது. மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை பற்றி கேட்டால் கற்பனை காட்சிகளை உருவாக்கி வழங்கியுள்ளனர் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னை எழும்பூர் மற்றும் நெல்லை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான முன்பதிவு பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழு கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் முன்னாள் அதிமுக அமைச்சர் சண்முகநாதன் அவர்களின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழகத்தில் வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட அரசு துறைகள், நாற்பதற்கும் மேற்பட்ட சேவைகள், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்ட விண்ணப்பங்கள், மருத்துவ முகாம்களுடன் தமிழ்நாடெங்கும் பத்தாயிரம் இடங்களில் உங்கள் ஊரில் உங்களை தேடி உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பொதுமக்கள் உடனடியாக டெஹ்ரானில் இருந்து வெளியேறுங்கள் என்று தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சியில் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தமிழ்நாட்டில் புதுப்பிக்கத்தக்க சக்தி மூலம் மின் உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் மூவாயிரத்தி இருநூத்தி எண்பது கோடி யூனிட்டுகளாக அதிகரித்துள்ளது. இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று ஈரான் அரசாங்கம் அங்கு வசிக்கும் இந்திய மாணவர்கள் வெளியேறுவதற்காக அதன் நில எல்லையை திறந்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.